வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழை பயங்கரமாக இருக்குது. இந்த மழைக்கு வந்து சாம்பார், அப்புறம் பருப்பு சப்புன்னு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு நான் பண்ணுறேன். நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. நான் பண்ண கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் பண்ணி காமிக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க. அது வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு இருந்தால் போதும். சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு பண்ணலாம். உருளைக்கிழங்கு இருக்கும் இருக்கான்னு பார்க்கணும். வாங்க பண்ணலாம். மழை பெஞ்சினே தான் இருக்குது. காலையிலேருந்து மழை பெஞ்சின்னு தான் இருக்குது. இப்போ சூடாக ஒரு காரக்குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு பண்ணலாமா? வாங்க. விட்ற மாதிரியே தெரியலையே மழை. செம்ம மழை போங்க. கிழங்கு காரக்குழம்புக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அதில் வெங்காயம் போட்டேன். கடுகெல்லாம் ஒன்றும் வேண்டாம் காரக்குழம்புக்கு. சிம்பிளாக பண்ணால் நல்லாயிருக்கும். பூண்டு இப்படி பண்ணி பாருங்கள். ஓகே, தக்காளி போட்டுங்க. தக்காளி வீட்டில் இல்லை, ஒரு சின்ன தக்காளி இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. அதுலேயே உருளைக்கிழங்கும் போட்டுருங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வதக்குங்க. குழம்பு நம்ம வீட்டு குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டுங்க. அவ்வளோதான். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போது புளி தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிருக்கேன், புளி தண்ணி ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். குழம்பு உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. இந்த பக்கம் வந்து பூண்டு ரசம். அது நம்ம வீட்டு கல்யாண பொடி இருக்கு இல்லையா, கல்யாண ரசம், கல்யாண பொடி ரசத்தில் அது பண்ணியாச்சு. இப்போ நல்லா திக்கானோன்னா இறக்கிட வேண்டியது தான். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். வெளியே பாருங்கள், கிளைமேட் சும்மா மழை பெஞ்சு காற்றடிச்சு ஜிகு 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 ஜிகுன்னு. இதில் சூடாக ஒரு சாப்பிட்டோன்னு வச்சுங்க, வேறு லெவலில் இருக்கும். இப்போ தூறல் போட்டுன்னு இருக்கு. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு கொதியில் வந்து இறக்கிட வேண்டியது தான். ரசமும் ரெடி, குழம்பு ரெடி. சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு இப்படி தான் பண்ணணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஓகே, பாய் பாய்.
பாய்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வாங்க சாப்பிடலாம் சார்.
வாங்க சாப்பிடலாம். மினி ஆரம்பித்தோம். வாங்க சாப்பிடலாம். வாங்க.
கங்கை டெம்பிள்.
அவ்வளோதான். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிளாக பண்ணேன், இதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குங்களா? இதே மாதிரி பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். அது தரேன். சரி, உங்கள் கையில் கடை இருக்கா? அங்கே வச்சிருக்க கடை எங்கே? இதே தரேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த கல்யாண வீட்டு ரசப்பொடியில் ஒரு ரசம் செஞ்சாச்சு. சாப்பாடு வச்சப்புறம் நம்ம என்ன சமையல்னு காமிக்கிறேன்.